Gestational diabetes, அதாவது ப்ரெக்னன்சியில் சுகர் வர்றது அப்படின்றது நம்மளோட இந்தியன் விமெனில் 10ல் ஒருத்தருக்கு இருக்குது. Almost 10 to 15% of the pregnant விமென்க்கு GDM இருக்கிறதா ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த Gestational Diabetes அப்படின்றது can be a very stressful situation for the mother, for her family, as well as for the baby inside her womb. So இந்த சுகர் லெவல்ஸை நேச்சுரலாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம இம்பார்ட்டண்ட்டாக என்ன லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லாம் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். நான் Dr Niveditha Amilthan, fertility consultant and gynecologist from the Hive Fertility Clinic. So gestational diabetes அப்படின்றது ப்ரெக்னன்சியில் நம்மளுக்கு சுகர் வர்றதை இண்டிகேட் பண்ணுது. சம்டைம்ஸ் இந்த gestational diabetes after delivery continue ஆகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் இதை நம்ம டைப் 2 டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். யாருக்கெல்லாம் Gestational Diabetes வர்றதுக்கு ரிஸ்க் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, prior to pregnancy or during pregnancy உங்களோட வெயிட் வந்து ஹையர் சைடில் இருக்குது அப்படின்னா then you are at higher risk of having a gestational diabetes. And especially family history இருக்குது, நம்ம வீட்டில் அம்மா அப்பா க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இவங்களுக்கெல்லாம் டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னா then we have a risk of having gestational diabetes. Third இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நம்மளோட diet. We are including a lot of sweets, sugars and processed food in our diet அப்படின்னாலும் நம்மளுக்கு ப்ரெக்னன்சியில் Gestational Diabetes வர்றதுக்கான ரிஸ்க் இருக்கிறதா நம்ம நோட்டீஸ் பண்ணுறோம். ஸோ ப்ரெக்னன்சியில் சுகர் கண்ட்ரோல் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டண்ட். Because ப்ரெக்னன்சியில் sugars control இல்லாமல் இருந்தால் இது பேபியோட க்ரோத்தை அஃபெக்ட் பண்ணும். Sometimes babies excessive weight gain இருக்கும். அண்ட் இதனால் ஆஃப்டர் டெலிவரி அவங்களுக்கு சுகர்ஸ் லோ ஆகிறது, கால்சியம் லெவல்ஸ் கம்மியாகிறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸும் NICU care தேவைப்படுறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் டாக்டர்ஸ் உங்களை ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸாக ஐடென்டிஃபை பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் சஜஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் டு our surprise, இந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா 70% ஆஃப் the gestational diabetes மதர்ஸ்க்கு வெறும் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மூலமாகவே சுகர் லெவல்ஸ் கண்ட்ரோலில் இருக்கும். வெறும் 30% ஆஃப் the விமனுக்கு தான் further medical treatment like tablets or insulin தேவைப்படும். ஸோ இந்த GDM identify பண்ணுறதுக்கு usually in your 4th to 6th month of ப்ரெக்னன்சியில் doctor GTT அப்படின்ற ஒரு டெஸ்ட்டை அட்வைஸ் பண்ணுவாங்க. இதை நம்ம குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது மூணு விதமாக நம்ம எடுப்போம். ஃபாஸ்டிங்கில் ஒரு பிளட் எடுப்பாங்க அண்ட் 75 கிராம் குளுக்கோஸ் உங்களை கன்சியூம் பண்ண சொல்லிட்டு இந்த குளுக்கோஸ் சேலஞ்சை பாடி எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு 1 ஹவர்லேயும் 2 ஹவர்ஸ்லேயும் பிளட் டெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க.
இந்த பிளட் டெஸ்ட்டில் 3 வேல்யூஸ் உங்களுக்கு கட் ஆஃபை விட அதிகமாக இருக்குது அப்படின்னா தென் ப்ராபப்ளி டாக்டர்ஸ் உங்களை Gestational Diabetes அப்படின்னு கிளாஸிஃபை பண்ணி அதுக்கான diet chart and medications advice பண்ணுவாங்க. So if you're a GDM mother on meal plan அப்படின்னா உங்களோட fasting sugar levels less than 95 இருக்கிறது ரொம்பவே important. And 1 hour after your meal நீங்கள் சுகர் செக் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா இது 140 மில்லிகிராம் பர் டெசிலிட்டருக்கு கம்மி இருக்கணும். அண்ட் 2 ஹவர்ஸில் ஒரு வேளை நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படின்னா 120க்கு கம்மி இருக்கணும். இந்த கட் ஆஃப்ஸ் மெயின்டைன் ஆனால் தான் நம்மளோட சுகர் லெவல்ஸ் கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ நேச்சுரலாக இந்த சுகர் லெவல்ஸை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய 9 இம்பார்ட்டண்ட்டான டிப்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் பேலன்ஸ்டு மீல்ஸ். அதாவது உங்களோட டயட்டில் மேக் ஷுர் கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக இருக்குது and lean proteins and healthy fats அதிகமாக இருக்கிறத பார்த்துக்கோங்க. நம்மளோட இந்தியன் எஸ்பெஷலி சவுத் இந்தியன் டயட்டில் rice plays a major role. Rice அப்படின்றது ஒரு high glycemic index food. So முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இதுக்கு பதிலாக you can take alternate தானியங்கள் லைக் ராகி, மில்லட்ஸ் இதெல்லாம் நீங்கள் எடுக்கும் போது அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ உங்களோட சுகர் ஸ்பைக் லெவல்ஸ் கம்மியாக இருக்கும். அண்ட் நிறைய vegetables, egg, even non veg food, fibre rich food நீங்கள் டயட்டில் இன்க்ளூட் பண்ணும்போது உங்களோட பிளட் சுகரோட ஸ்பைக்ஸ் கம்மியாக இருக்கும் அண்ட் இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸும் கம்மியாக இருக்கும். செகண்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் physical activity. After every meal நீங்கள் ஒரு GDM மதராக இருந்தீங்க அப்படின்னா at least 10 to 15 minutes we advise you to walk around. எக்ஸ்டென்சிவாக வெளியே போய் உங்களால் நடக்க முடியலனாலும் வீட்டுக்குள்ளேயே you can just walk around or climb some stairs few times. So that இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட பிளட் சுகர் லெவல்ஸ் அதிகமாகிறது கம்மியாகும் அண்ட் இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்மளோட இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். தேர்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் hydration. அடிக்குவேட்டாக தண்ணி குடிக்கிறது அப்படின்றது சுகர் லெவல்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப important. Minimum 10 to 12 glasses of water or 3 litres of water per day is what is recommended. இந்த வாட்டர் இன்டேக் நீங்கள் மெயின்டைன் பண்ணல அப்படின்னா there are more chances you will sometimes feel hungry and have cravings for unhealthy foods. So அதனால் hydration அப்படின்றது ரொம்பவே important. Fourth, small frequent meals. அதாவது உங்களோட மீல்ஸை நீங்கள் பிரித்து பிரித்து எடுக்கிறதுக்கு பழகிக்கணும். Instead of taking 3 proper meals a day, make it at least 4 to 5 meals or sometimes 6 meals வரைக்கும் கூட நீங்கள் எடுக்கலாம். But make sure you take it in small portions and every 2-3 hours once நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க.
அண்ட் ஃபிஃப்த்து, ஸ்லீப் அப்படின்றது சுகர் கண்ட்ரோலுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஒரு 7 to 8 hours ஆகுது ப்ராப்பராக தூங்குற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். சிக்ஸ்த்து, நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் சுகர் லெவல்ஸை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக மெடிடேஷன், யோகா இந்த மாதிரியான சிம்பிள் ப்ராக்டிசஸ் மூலமாக ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அண்ட் சம்டைம்ஸ் நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் கம்மியானால் பிளட் சுகர் லெவல்ஸ் நார்மலாக மெயின்டைன் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் செவன்த், ஹெல்த்தி ஃபேட்ஸ் உங்களோட டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தி ஃபேட்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு நட்ஸில் அடிக்குவேட்டாக இருக்கும். ஸோ நட்ஸ் இன் மாட்ரேஷன், ஒரு நாளைக்கு 2 to 3 பாதாம், 2 to 3 walnut இதெல்லாமே நீங்கள் உங்களோட டயட்டில் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் லைக் அவகேடோ இதெல்லாம் உங்களுக்கு சுகர் லெவல்ஸையும் கம்மி பண்ணும், அட் the same time எனர்ஜியும் நம்மளுக்கு கொடுக்கும். And eighth, sugary foods or juices டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரூட்ஸாக எடுக்கும் போது நம்மளோட ஃபைபர் கண்டென்ட் அந்த ஃப்ரூட்ஸில் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் சுகர் லெவல் ஸ்பைக் ஆகிறது கம்மியாகும். அதுவே நீங்கள் ஜூஸஸ் எடுக்கிறீங்க இல்லை சுகரி ஐட்டம்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஸ்பைக்ஸ் ஆஃப் சுகர் அதிகமாக இருக்கும். அண்ட் இது பேபிக்கு டெஃபினெட்லி ஹார்ம்ஃபுல். அண்ட் ஜென்ரலி ஒரு ஃபைபர் ரிச் டயட் எடுக்கும் போது நம்மளோட சுகர் லெவல்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ ஃபைபர்ஸ் அப்படின்றது ஆஸ் we all know வெஜிடபிள்ஸில் அடிக்குவேட்டாக இருக்கும். அண்ட் லெக்யூம்ஸ், டெய்லி சுண்டல், ஸ்ப்ரவுட்ஸு இதெல்லாம் நீங்கள் இன்க்ளூட் பண்ணும்போது you will have the needed fibre for your pregnancy. இந்த 9 டிப்ஸும் ஃபாலோ பண்ணுறது மூலமாக 70% ஆஃப் the time நீங்கள் GDM மதராகவே இருந்தாலும் உங்களோட சுகர் இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லேயே கண்ட்ரோலுக்கு வந்துடும். So maximum you can avoid the usage of medications or insulin. But இதையும் தாண்டி if it is not coming under control, then டெஃபினட்டாக டாக்டர் அட்வைஸ் படி டேப்லெட்ஸ் அண்ட் இன்சுலின் எடுத்துக்கிறது தான் உங்களோட ஹெல்த்துக்கும் நல்லது, பேபிக்கும் நல்லது.